இப்போ நிறைய வந்து சூரத்னா தமிழ் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ஆமாம்
அதுதான் ஒரு டிராபேக்கா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம த இதுல கம்பெனில எத்தனை தமிழ் பர்சன் இருக்கிறீங்க?
தமிழ் பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன் இருக்காங்க.
ஆ
அது தவிர்த்து ஆன்லைனில் கூட சார் ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க.
ம் ம்
நீங்கள் கால் அடிச்சிங்கன்னா நம்ம தமிழ் நபர் தான் கால் அட்டன் பண்ணுவார்.
ம்
அவர் நீங்கள் தாராளமாக கூச்சப்படாமல் உங்களோட எந்த கேள்வி சார்பாக எது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கூச்சப்படாமல் கேட்டு கேட்கலாம் சார்.
ம் இப்போ நீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய செக்ஷன் இருக்கு. கிட்டத்தட்ட இருபது முப்பது செக்ஷன் பக்கமா வச்சுக்கிறீங்க.
ஆமாம் சார்.
குர்த்திஸு, sarees இது மாதிரிலாம்.
ம் ம்
இப்போ ஆன்லைன்லுங்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குமே, எப்படி என்ன பண்றீங்க? இவ்வளவு சரக்கு இருக்கு, இவ்வளவுதான் இருக்கு இல்லைங்களா?
ரைட் ரைட் ரைட். ஆன்லைனில் இந்த மாதிரி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ ம்
ப்ளஸ்ஸு பிடிஎஃப்ல உங்களுக்கு எந்த ரேட்டு ஃபிக்ஸாக பக்காவாக வச்சுருக்கோம்.
ம்
நீங்கள் எது நம்மக்கிட்ட ப்ராடக்டை செலக்ட் பண்ணீங்களோ அதுவே தான் நாங்கள் உங்களுக்கு டெலிவரும் பண்ணுவோம்.
ம் மினிமம் எவ்வளோ?
ப்ளஸ் சிஓடி சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது.
ஆ
மினிமம் அமௌண்ட்டு சொன்னீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட்ஸில் நீங்கள் இங்கேருந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வியாபார சேனல்ல இன்னைக்கு நம்ம Surat டெக்ஸ்டைல் சிட்டில தான் இருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்து கேஷியர் வீடியோ நிறைய நம்ம பார்த்துருப்போம். அதனோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம Silk sarees பத்தி தான் பார்க்க போறோம். இது சூரத்னாவே நிறைய பேர் வந்து புதுசா இருக்கிறவங்க இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு வந்து ஒரு டைம் மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன். ஹிந்தின்னு நிறைய பேர் பயந்துக்குவீங்க. இங்க வந்து அண்ணனே சொல்லுவாரு என்னென்ன லாங்குவேஜ் இருக்கு என்ன ஏதுன்னு. அப்படியே கம்பெனி நேம் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
ஃபஸ்ட்டு உங்களும் உங்களோட வியூவர்ஸ்க்கு என்னோட அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
வணக்கம். வணக்கங்கண்ணா. ஆ
நான் நம்மளோட கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு காமிக்க போகிறேன். நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சாரா தர்வாஜா மில்லினியம் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டில் Kesaria textile company B three thousand thirty one and thirty two.
ஆ ம் ம் ம்
தாராளமாக நீங்கள் வந்து இங்கே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை ஃபோன் பண்ணாமே போதும் சார்.
ம் ம்
பிக்கப் பண்ணுற ஃபெசிலிட்டி இருக்குது. தாராளமாக நாங்களே பிக்கப் பண்ணிட்டு விட்ருவோம்.
இப்போ நிறைய வந்து சூரத்னா தமிழ் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ஆமாம்
அதுதான் ஒரு டிராபேக்கா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம த இதுல கம்பெனில எத்தனை தமிழ் பர்சன் இருக்கிறீங்க?
தமிழ் பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன் இருக்காங்க.
ஆ
அது தவிர்த்து ஆன்லைனில் கூட சார் ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க.
ம் ம்
நீங்கள் கால் அடிச்சிங்கன்னா நம்ம தமிழ் நபர் தான் கால் அட்டன் பண்ணுவார்.
ம்
அவர் நீங்கள் தாராளமாக கூச்சப்படாமல் உங்களோட எந்த கேள்வி சார்பாக எது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கூச்சப்படாமல் கேட்டு கேட்கலாம் சார்.
ம் இப்போ நீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய செக்ஷன் இருக்கு. கிட்டத்தட்ட இருபது முப்பது செக்ஷன் பக்கமா வச்சுக்கிறீங்க.
ஆமாம் சார்.
குர்த்திஸு, sarees இது மாதிரிலாம்.
ம் ம்
இப்போ ஆன்லைன்லுங்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குமே, எப்படி என்ன பண்றீங்க? இவ்வளவு சரக்கு இருக்கு, இவ்வளவுதான் இருக்கு இல்லைங்களா?
ரைட் ரைட் ரைட். ஆன்லைனில் இந்த மாதிரி நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ ம்
ப்ளஸ்ஸு பிடிஎஃப்ல உங்களுக்கு எந்த ரேட்டு ஃபிக்ஸாக பக்காவாக வச்சுருக்கோம்.
ம்
நீங்கள் எது நம்மக்கிட்ட ப்ராடக்டை செலக்ட் பண்ணீங்களோ அதுவே தான் நாங்கள் உங்களுக்கு டெலிவரும் பண்ணுவோம்.
ம் மினிமம் எவ்வளோ?
ப்ளஸ் சிஓடி சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது.
ஆ
மினிமம் அமௌண்ட்டு சொன்னீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட்ஸில் நீங்கள் இங்கேருந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் சிஓடி ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. சிஓடி ஃபெசிலிட்டிஸ் வந்து முன்னால் ஏதாவது அட்வான்ஸ் கட்டுற மாதிரி இருக்குதா? ஃபுல் சிஓடி இருக்குங்களா?
ஒரு ஒரு ரேஷியோ இருக்கும், sixty forty செவன்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி ரேஷியோ இருக்கும்.
twenty percentage கட்டுற மாதிரி. ஆ ஆ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க, எல்லா விவரமும் உங்களுக்கு தமிழ்லேயே சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா வீட்டில் இருந்து ஒரு லேடிஸ்லாம் வந்து ரேட்டு கம்மியாக வா உற்பத்தியாளர்கிட்ட இருந்து வாங்குறப்ப கம்மியாக எதிர்பார்ப்பாங்க.
ஆமாம், நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா ரேஞ்சு நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் லேடிஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஹோல்சேலர் இருந்தாலும் சரி, இல்லை ரீட்டைலர் ரீசெல்லர் ஹோல்சேலர் யார் இருந்தாலும் சரி, ரேட் நம்மளுக்கு ஃபிக்ஸாகவே தான் இருக்குது.
நம்ம இதில் எப்படி இருக்கும்? ம் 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 ம்
எந்த மாதிரி நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் லேடிஸ் யாரோ புதுசு இந்த வியாபாரம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி துணி வியாபாரத்தை பார்த்தே கேள்விப்பட்டது இல்லை, அவங்களுக்காக கூட பார்த்தீங்கன்னா ரேட்டு ஒன்று தான்.
ம்
ஸோ கூச்சப்படாமல் தாராளமாக நீங்கள் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஓகே ஓகேங்க. இப்போ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா?
கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு முன்னாடி நான் எல்லாமே நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சிருக்கு, பொங்கலுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் வெரைட்டியோட உங்களுக்கு எல்லாமே காமிக்க போகிறேன் பாருங்க.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் என் கையில் பார்த்தீங்கன்னா அற்புதமாக சில்கில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் பாருங்க.
பா சில்கில் செம்மையாக இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஃபுல்லாக இந்த மாதிரி சில்வர் ஜெரியோட ஃபுல்லாக சார் ஒர்க் வரும்.
ஆ ஆ
ப்ளஸ் ஃபேப்ரிக்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கேமரா ஜூம் பண்ணீங்கன்னா ஃபேப்ரிக்ல ஃபுல்லாக ஒரு ஃப்ளவரோட டிசைன்ஸ் பியூட்டிஃபுல்லாக.
ஓ, இதுலேயும் சொன்ன மாதிரி ஒரு டிசைன்ஸ் போகுது.
ஆமாம், தாராளமாக.
நான் ஏதோ பிளைன் சாரீஸ்ன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை
மைன்யூட்டா கவனிச்சிங்கன்னா தெரியுது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளவரு, ஒரு செடி கொடி ஓடுற மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
அழகா இருக்கு பாத்தீங்கன்னாவே,
லென்த்து பார்த்தீங்கன்னா sir six point thirty metre length உங்களுக்கு இதில் கிடைக்கும், பக்காவாக இருக்கும்.
பக்காவா இருக்கும்.
ஏன்னா சில்க் ஒகேஷ்னல் வைஸ் தான் நம்ம எல்லாரும் வியர் பண்ணுற ஆசைப்படுறாங்க.
ஆ ம்
ஸோ அவங்களுக்காக நம்மக்கிட்ட எல்லாமே six point thirty metre length ஃபுல்லாக பக்காவாக உங்களுக்கு கொடுப்போம்.
ம் ம்
ப்ளஸ் என்ன மாதிரி ஏமாற்றங்களும் இருக்காது.
ம்
இந்த மாதிரி லென்த்தை ஷார்ட் பண்ணுறது அது மாதிரி சொல்கிற மாதிரி
ம் அவங்களே வந்து பாத்தீங்கன்னா நேரடியா வந்து கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் லைவா தான் இருக்குங்கிறீங்க.
லைவாக தான் இருக்குது சார்.
ஆ
எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி அற்புதமான ரேஞ்சு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சார் ஸ்டார்டிங்கே ஒரு நூற்றி நாற்பது எழுபது அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேருந்து நம்மகிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகி ஆயிரம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சஸில் கூட நம்மக்கிட்ட இருக்கு சார் டிசைன்ஸ்.
ம் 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 டிசைனை பொறுத்து கலரை பொறுத்து ரேட் அப்படியே மாறுபட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் எல்லாம் பேக்ரவுண்டில் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம one or two percentage collections தான் பார்க்க போகிறோம் வீடியோவில். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம்.
பாருங்க,
இப்போ Surat ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம்னா நம்ம ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் வரதுக்கு?
ஒரு டென் மினிட்ஸ் சார், ஜாஸ்தி ஜாஸ்தி டென் மினிட்ஸில் நீங்கள் தாராளமாக வந்துடலாம்.
டென் நிமிட்ஸில் வந்துடலாம். ஆ ஆ
டென் மினிட்ஸில் நம்மளோட நீங்கள் இங்கே வந்து கால் பண்ணிட்டு ஒரு பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டி நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆமாம், ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணிட்டீங்கன்னா போதும் சார்.
நீங்கள் வரதுக்கு முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்னாடியே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்கன்னா போதும். என்ன ட்ரெயினில் வரீங்க என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா பிக்கப் அண்ட் ட்ராப் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிலிட்டி இருக்குங்க.
ஆமாம், தாராளமாக சார்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ஆன்லைனுங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த sarees வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து கட்டுக்கட்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் கண்டிப்பாக.
ஆமாம் சார், செட் வைஸாக
நம்ம சப்ஸ்கிரைபர் ஆ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரியும். நம்ம ஆல்ரெடி இப்போ பொங்கலுக்கு வரக்கூடிய பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ்க்கொசரம் மறுபடியும் வந்திருக்கிறோம்.
ஃபுல்லாக ஃபேப்ரிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்கில் நல்ல பக்காவாக ஒர்க் இருக்கும் சார்.
ம்
ஃபேப்ரிக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸில் நல்ல ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் மார்ஜினில் இது எல்லாமே போயிட்டுருக்கு sir.
ம் ம் Fifty percent
fifty percent மார்ஜினில் அவங்க தாராளமாக நம்மகிட்டேருந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு அங்கே செல் பண்ணலாம். இல்லை ஹவுஸ் ரீசெல்லர்ஸும் இருந்தால் கூட அவங்களும் தாராளமாக ரீசெல்லும் பண்ணலாம் சார்.
ம் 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 இப்போ வீட்டில் இருக்கிற லேடிஸ் ஆகட்டும், ஒரு காலேஜ் பீப்புள்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொட்டிக் கடை இது மாதிரிலாம் வச்சுக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட வந்தீங்கன்னா Poonam sarees, low low price sarees எல்லாமே இருக்குது. அதனோட லிங்க் எல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம், பாருங்கள். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துருக்குறோம் நம்ம. ஃபுல்லாக பாருங்கள், இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள்.
ஃபுல்லாக காப்பர் ஜெரியோட நம்ம ஒர்க்கும் உங்களுக்கு கிடைக்கும் சார். ஃபுல்லாக பல்லுல முந்தில ப்ளஸ் உங்களுக்கு நம்ம கம்பெனியோட டேக்கோட உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ஆ ம் ம்
ப்ளவுஸ் கூட பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக உங்களுக்கு கான்ட்ராஸ்டிங்காக ப்ளவுஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும்.
ம் வித் ப்ளவுஸும் பாருங்க, அழகா இருக்குது உங்களை.
வித் ப்ளவுஸும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே இவங்க பிராண்ட் நேம்ல தாங்க வருது. கேசரியா டெக்ஸ்டைல்ஸுங்கிற வந்து எல்லா இதுலேயுமே இருக்கும்.
ஆமாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பனாக எல்லா இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ஒட்டி இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ரேட்டு நேரில் வந்து கேட்கணும்னு அவசியமே கிடையாது. வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாவே தெரியும். லைவாக வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே எடுத்து நீங்களே பில் போட்டுக்கலாம். ஆளை பொறுத்து இதெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கு. நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
இப்போ நெக்ஸ்ட் ஐட்டம் என் கையில் இருக்கு சார். நம்ம அந்த ஈரோடு சில்க்குன்னு நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரி கான்செப்ட்ஸில் வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆமாம் ஆமாம். ம்
பிளெயினாக வேணும்னா கூட பிளெயினாக கூட சேம் இதே கொஞ்சம் சில்க்கு காட்டன் கான்செப்ட்ஸில் உங்களுக்கு வரும்.
ம்
ப்ளஸ் இந்த மாதிரி புட்டாவோட கோல்டன் ஜெரியோட புட்டாவோட ஒர்க்கோட டிசைன் வேணும்னா கூட நம்மகிட்ட கிடைக்கும் சார் தாராளமாக. இந்த மாதிரி இதுவும் உங்களுக்கு லென்த்தில் சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர் லென்த்தில் தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைச்சுன்னு இருக்கும் சார்.
ம் ம்
சில்க்கு சில்க்கை சொல்ல போனால் சார் நிறைய இது ரேஞ்சஸில் ப்ளஸ் ஃபேப்ரிக்கில் ரொம்பவே
ஃபுல்லாக நிறைய இருக்கு.
ஷார்ட்டேஜாக நிறைய இருக்குது சார்.
ஆ ம் ம் இப்போ வெரைட்டிஸ் எவ்வளோங்க சார் இருக்கும் இப்போ நம்ம இதில் கைவசம் பயலாம்
வெரைட்டிஸ் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது சார்.
அப்டேட் ஆகிட்டே இருக்குங்கிறீங்க.
ஒரே டைட்டர் மீன்ஸ் ஒரு வீடியோவில் எல்லாமே கவர் பண்ண முடியாது சார்.
ம்
சில்க்குக்கு என்ன பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்கிறது வெறும் ஒரு செக்ஷனில் தான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன்.
ம் ம்
ரெண்டாவது செக்ஷனும் இருக்கு. அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம் அந்த வீடியோவில் கூட. இல்லை நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணீங்கன்னா அவங்க இதை விட நிறைய கலெக்ஷன்ஸ் வித் பிடிஎஃப் மூலிமா அவங்க உங்களுக்கு காமிச்சு ஃபுல்லாக அழகாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் ஜெரியோட ஒர்க் ப்ளஸ் முந்தில பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
ம் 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 ஆ
நீங்கள் பாருங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னே இருங்க சார். நம்ம கஸ்டமர்ஸ் யாராவது இருந்தால் அவங்க எடுத்துன்னே இருந்தால் தாராளமாக கலெக்ஷன்ஸ் அவங்க கொடுக்குற கூட
ம் ம் உங்களுக்கு வேணும்னா இந்த sarees வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னு நினச்சிங்கனாலும் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா வந்து இதனோட வந்து பார்த்தீங்கன்னா நூறு மடங்கு கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா
ஃபுல்லாக உங்களுக்கு முந்தில இந்த மாதிரி நல்ல அழகாக கோல்டன் ஜெரியோட ஒர்க் எல்லாமே நம்ம தமிழ்நாடு சைடில் அந்த டேஸ்ட்டு தான் நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோம்.
ம் ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரத்லேருந்து தான் ஏன் நம்ம தமிழ்நாட்டில் கூட காஞ்சிபுரம் பட்டு ஈரோடில் டி நகரில் நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது.
ம் ம் ம்
சூரத்தில் ஏன் வாங்கணும்னு நிறைய கேள்வி வந்திருக்கும். ஸோ சூரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இதை தவிர்த்து பனாரசியோ இல்லை நிறைய யூனிக்கான கான்செப்ட், சிக்கன் கறி ஒர்க்கு, பனாரசி எல்லாமே நிறைய இருக்குது சார்.
ம் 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 ம்
வேற இது யூபிக்கு, அது உத்தரப்பிரதேசுக்கு, ராஜஸ்தானுக்கு ஃபேமஸான sarees சூரத்லேருந்து இப்போ வாங்கிட்டு அவங்க ராஜஸ்தான்ல வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
சூரத்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மேனுஃபேக்சரிங் ரேட்ல நல்ல அற்புதமா உங்களுக்கு கிடைக்கும் சார்.
ம் மேனுஃபேக்சரிங் இங்கேயே பண்ணுறதுனால ரேட்டும் கம்மியாக கொடுக்க முடியுது.
ஆமா ஆமா, கம்மியா கொடுக்க முடியும்.
நிறையா வந்து மேனுஃபேக்சரிங் இருக்குங்கிறீங்க.
ஆமாம் சார்.
ம்
பாருங்க, இது பாத்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி கான்செப்ட்.
ம்
இந்த கான்செப்ட் பேரு திருநெல்வேலி தான்.
ம்
ப்ளஸ் காப்பர் ஜரியோட ஒர்க் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்கும்.
ம்
பாருங்க, லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா அரை மீட்டர் லென்த் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
வித்து உங்களுக்கு அன்ஸ்டிச் பிளவுஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
எல்லாமே பக்காவாக வந்து சிக்ஸ் தேர்ட்டி தான் இருக்குங்கிறீங்க.
ஆமாம் சார். எல்லா எதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா சில சில கடையில் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா அவங்க ஷார்டேஜ் பண்ணுறதே அவங்க வேலையாக போச்சு.
ஆ ம் ம்
நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா பக்காவாக எல்லாமே கொடுக்குறோம் சார்.
ம் ஃபுல்லாக பாருங்க, இதெல்லாம் பாருங்க, அருமையான கலெக்ஷன்ஸாக இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வாங்க வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து வீடியோ கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நேராக கிளம்பி வந்து Surat வாங்க. Surat ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து த்ரீ கிலோமீட்டர் தான் ஷாப்பு. ட்ராப் அண்ட் பிக்கப் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, பூனம் sarees, குர்த்திஸு, வேற என்னென்னங்க ஜி நம்மக்கிட்ட இருக்கு? ஆ
நைட்டிஸ் ப்ளஸ் உங்களுக்கு லெஹங்கா வேணும்னா கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
ஆ ம்
கவுன் வேணும்னா கூட நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
ம்
அதை தவிர்த்து காட்டன்ல நல்ல நம்ம கோட்டா காட்டன், நம்ம தமிழ்நாடு சைடுக்கான கான்செப்ட்ஸ் எல்லாமே நிறையவே இருக்கு நம்மகிட்ட சார்.
ம் ம் நிறையாவே ஃபுல்லாக இருக்கு.
ஆமா, ஃபுல்லா இருக்கு.
ஆ
ப்ளஸ் உங்களுக்கு பிரிண்ட்ல பூனம் சாரீஸோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு அந்த வீடியோ கூட நம்ம எடுப்போம் பிரிண்ட்ல பூனம் சாரீஸ்தோ இல்லை ப்ளஸ் உங்களுக்கு அந்த வெயிட்லெஸ்ஸோ ஷிஃபான் ஜார்ஜெட் எல்லாமே நம்ம அதில் எடுப்போம் சார்.
ம் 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 ம்
மீன்ஸ் இருபத்தி இருபத்தஞ்சு லேடிஸ் வேருக்கான அத்தனை வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு.
ஃபுல்லாக எல்லாமே வந்து ஏ டு ஜெட் நம்மகிட்ட இருக்குங்கிறீங்க.
ஃபுல்லாக எல்லாமே இருக்கு. ஆமாம் சார்.
ம்
பத்து பாஞ்சு கடை நீங்கள் டிஃப்ரெண்ட்டு போகவே வேணாம்.
ம்
வெறும் ஒரு வாட்டி நம்ம கம்பெனி kesaria textile கம்பெனியை விசிட் பண்ணாவே போதும்.
ம்
நெக்ஸ்ட் ஐட்டம் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா அழகாக கிடச்சிரும். முந்தில் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜெரியோட ஒர்க் நல்லா பியூட்டிஃபுல்லாக கிடைக்கும் சார்.
ம்
சிக்ஸ் ப்ளவுஸ் கூட எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா அழகாக உங்களுக்கு ப்ளவுஸும் கலர் கான்ட்ராஸ்டிங் வைஸாக உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும் சார்.
கிடைச்சிரும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கேஜிங் கூட ஐட்டம் நாங்கள் திறந்துன்னே இருப்போம். kesaria textile கம்பெனியோட பாக்ஸ் பேக்கேஜிங் ஐட்டம் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் இந்த மாதிரி பார்கோட் சிஸ்டம்ஸ்ல உங்களுக்கு ஃபுல் ஒர்க் கிடைக்கும். பார்கோட் சிஸ்டம்ஸ்ல பார்த்தீங்கன்னா எந்த ரேட்டு, எது உங்களுக்கு ஃபேப்ரிக், எவ்வளோ பீசஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது, இந்த மாதிரி பல்வேறும் கேள்வியான பதில் உங்களுக்கு இதில் கிடைச்சிருது. ப்ளஸ் ஃபோட்டோவில் எந்த ஐட்டம் உங்களுக்கு காமிச்சிருக்கணும், பேக்கேஜிங் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான பேக்கேஜிங்ல உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. பாருங்க, பர்டிகுலர் நாலு பீஸ் வருது. எல்லாமே உங்களுக்கு same to same as it is ஃபோட்டோவில் எந்த வெரைட்டி இருக்கோ அந்த ரேஞ்சஸ்ல தான் உங்களுக்கும் கிடைக்க போகுது. நண்பர்களே, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ரேஞ்சஸோ கலெக்ஷன்ஸோ வெரைட்டிஸோ எல்லாமே உங்களுக்கு அஷூரன்ஸாக ரெஸ்பான்சிபிலிட்டியோட நல்லா நாங்கள் உங்களுக்கு டோர் ஸ்டாப்ல டெலிவரி பண்ணி விடுவோம். ஸோ கூச்சப்படாமல் எந்த மாதிரி ஏமாற்றங்களும் உங்களுக்கு இருக்காது. ஸோ நம்ம kesaria textile கம்பெனிக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி ஒரு லிட்டில் பிட் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணிட்டு தன்னோட சொந்த வியாபாரத்தை நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம்.
நான் எவ்வளோ நாள் டெலிவரி ஆகும்ண்ணா
டெலிவரி நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சேஃபாக நான் டென் டேஸை எடுக்கிறேன். ஆனால் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் டெலிவரி ஆகிடும் சார்.
தமிழ்நாட்டில்?
ஆமாம், டெலிவரி ஆகிடும் சார்.
நான் இவ்வளோ நல்லா தமிழ் பேசுகிறேன், எப்படி நான் அது
நம்ம கஸ்டமர் கிட்ட பேச பேச எனக்கும் பழகிடுச்சு சார்.
அப்படி தமிழ் நல்லா பேசுகிறேன்.
அப்படி ஆமாம், தமிழ் நல்லா பழகிடுச்சு சார்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நம்ம கஸ்டமர் வந்து கால் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க.
ஆமாம், தாராளமாக சார், தாராளமாக தாராளமாக சார்.
என்ன டவுட்டாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்.
ஆன்லைன்லேயோ இல்லை இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கூட வீடியோ கால் ஃபெசிலிட்டி கூட நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ம்.
பர்டிகுலராக நீங்கள் எது செலக்ட் பண்ணீங்களோ அதுதான் நாங்கள் உங்களுக்கு டெலிவரும் பண்ணுவோம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரன்ஸில்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய க கலெக்ஷன்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தால் நிறைய பார்க்குற மாதிரி தான் இருக்கும். பேக்ரவுண்டில் எல்லாம் பாருங்க, கேமரா அப்படியே ரோல் பண்ணி காமிப்பா, அப்படியே அந்தானி இந்தானியும் பார்த்தீங்கன்னா தெரியும். செக்ஷன் வரைய நிறைய இருக்கும். நம்ம எல்லா செக்ஷனும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வந்து நம்ம சேனலை நம்ம பார்க்க போகிறோம். அதனோட வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் நேராக வரணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக வந்து இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கிளம்பி Surat வந்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டர் தான் வந்து டா ட்ராப் அண்ட் பிக்கப் வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருக்கிறார் அண்ணன். நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாலே வர மாதிரி இருந்துச்சுன்னா கால் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. ஆன்லைனில் வர முடியாதவங்க வந்து ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபா இருந்தால் போதும். நீங்கள் இந்த தொழிலை வந்து வீட்டில் இருந்தே கூட பண்ணலாம். நம்ம சேனல் இன்னைக்கு Surat வந்த நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சம்பாதிக்கணும், ஒரு வீட்டில இருந்தே வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கோசரம் தான் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம நிறைய வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய மேனுஃபேக்சரர் வந்து வீடியோ நம்ம சேனலை தொடர்ந்து வரப்போகுது. அதே மாதிரி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்க friends, thank you, bye bye, வணக்கங்கண்ணா.
வணக்கம் சார்.